Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம எந்த திருப்புகழோட கண்டினியூ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவ மாயை வகையது விடாத பேடி அப்படிங்கிற இந்த வரியிலேருந்து திருப்புகழ் வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ அவமாயை வகையது விடாத பேடி அப்படின்னா அதில் அவம் அப்படின்னா என்னென்னா வீண் அப்படின்னு அர்த்தம். அப்போ மாயை வகை அப்படின்னா மாயையினால் விளையக்கூடிய பொன், பொருள், போகம் இதிலெல்லாம் குறிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா மாயை வகை. ஸோ ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் நிற்கும் ஒரு பேடி போல் இந்த இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி எதற்குமே ஆகாதவனாகி கெடுகின்றவன். இதுதான் அவ மாயை வகையது விடாத பேடி. ஸோ அந்த பொன், பொருள், ஆண், பெண் எதையுமே நம்ம பேடி போய் நிற்காம இம்மைக்கும் மறுமைக்கும் எதுக்குமே ஆகாதவனாக நம்ம கெடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வரும் வகையிதேது காயம் என நாடும் விதி இலி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உடம்பு, அதாவது நம்மளுடைய உடம்பு இந்த ஒரு சடம்னு சொல்லுவோம். அதனால் அது வந்து தானே வந்து வராது. உயிர் வந்து சித்தமாக இருக்கிறதுனால இந்த சடமாகிய உடம்புடன் அது தானே புணருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது புணராது. இறைவன் வந்து தருவாராயின் அவர் பாரபட்சம் இல்லாதவராகலாம் இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து அவர் ஒரு படித்தாக தான் அருளுபவர். ஸோ கடவுள் அப்படிங்கிறது எல்லாரையும் வந்து சேமாக தான் பார்ப்பாங்க. கையில்லாத உடம்பு சிலருக்கும், கால் இல்லாத உடம்பு சிலருக்கும், கண் இல்லாத உடம்பு சிலருக்கும், வாயே இல்லாத உடம்பு சிலருக்கும், இன்னும் பல வகையான குறைபாடுகளும் உடம்பு சிலருக்கும், அழகிய உடம்பு சிலருக்கும் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த உடம்புடன் புணர்ந்த நாம் இனி என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும், என்ன செய்தால் மீட்டு இங்கு நம்ம வாரா நெறி எய்துவோம் அப்படிங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. ஸோ இறைவனுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, இந்த உடம்பு பெற்றதன் பயன் என்ன, இந்த மாதிரியெல்லாம் நல்ல சிந்தனைகளை செய்து தெளிவு பெற்று உய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி ராமலிங்க அடிகளாரும் வந்து பார்த்திங்கன்னா உலகினரை பார்த்து அவர் வந்து உபதேசிக்கிறார். ஸோ வரும் வகையிதேது காயம் என நாடும் விதியிலி. ஸோ இந்த வரியின் மூலிமா முக்கியமாக நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுள் வந்து கண் இல்லாமல் சில பேருக்கும் உடம்புல குறைபாடு அந்த மாதிரி வச்சு ஒருத்தங்களை படைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு காரணம் என்ன, இந்த உடம்பு எதுக்காக நமக்கு இருக்குது, இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கடவுளுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளே நம்ம சிந்தித்து கேள்வி கேட்டு அதை வந்து தெளிவு பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிக்கு உண்டான மீனிங். அடுத்தது பொலாத லோபி. பொலாத லோபி அப்படின்னா இந்த மனிதர்களுடைய தீய குணங்கள் எல்லாவற்றிற்குமே சிகரமாக இருப்பது என்ன அப்படின்னா உலோப குணம்.
உலோப குணம் அப்படின்னா இந்த உலோப குணம் உடையவர் வந்து உலகில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பாரமானவர்களாக அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அது எப்படின்னா அவங்க வந்து சுமக்கிறதுக்காக நிலமகள் வந்து வருந்தி போகிறாள் அப்படிங்கிறாரு. இவங்களை வஞ்சக லோப மூடர் அப்படின்னு வந்து அருணகிரிநாதர் வந்து இன்னொரு திருப்புகழில் சொல்கிறாரு. அதாவது உலகிலே எல்லா பொருள்களும் பயன்படுகின்றன, உலோபி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறோம் அப்படின்னா நல்ல குணங்களாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இமயமலைக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. அதுவே அது தீய குணங்களாக இருந்துச்சுன்னா அந்த சிகரம் வந்து என்னென்னா உலோப குணம் மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி உலோப குணம் இருக்கிறவங்க இந்த உலகிற்கு வந்து பெரும் பாரமானவர்களாக நிலைமைகள் வந்து அவங்கள சுமக்கிறதுக்காக வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஒரு சில தமிழ் வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தங்களும் இருக்குது. இப்போ நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கிலீஷில் தான் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு சில தமிழ் வார்த்தைக்கு அருணகிரிநாதர் வந்து திருப்புகழில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கல் அப்படின்னா ஆலயமாகின்றது அப்படின்னு அர்த்தம். கல் அப்படின்னா நார்மலாக இருக்க கருங்கல் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல கல் என்ன சொல்கிறாருன்னா அது வந்து ஒரு ஆலயமாக இருக்கின்றது, கடவுள் வடிவத்தை தாங்குகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கழுதை அப்படின்னா அது வந்து ஒரு பொதி சுமக்கக்கூடியன்றது. எருமை கடா அப்படின்னா நிலத்தை உழுது நமக்கு உதவுகின்றது. ஸோ கட்டம் அப்படின்னா மலம்னு அர்த்தம். இது வந்து பன்றிக்கு வந்து உணவு ஆகின்றது. எருது அப்படின்னா அது வந்து பொதி சுமக்கும் வண்டிக்கும் அது ஈக்குவலாக சொல்கிறாரு. பிணம் அப்படின்னா மறையவர் முதலியோர்க்கு பொருள் தர செய்யும். குட்டிச்சுவர் அப்படின்னா மாடு தினவு தீர உறைஞ்சுவதற்கும் மறைவுக்கும் ஆகும். துடைப்பம் அப்படின்னா நமக்கு தெரியும் வீடு கூட்ட உதவும் ஒரு பொருள். ஸோ இந்த இடத்துல தான் உலோபினா என்னன்னு சொல்கிறாரு. உலோபினா ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் சொல்கிற தீய குணங்கள் இருக்கிறவங்க உலோபின்னு சொல்கிறாங்க. உலோபின்னா அவன் எதுக்குமே உதவ மாட்டான், அதனால் அவளை தாங்கிறதுக்காக நிலைமைகள் வந்து வருதுகின்றாள். நான் எடுத்த உடனே உலோபின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு மீனிங் புரியாது. அதனால தான் நான் இத்தனை மீனிங்கை சொல்லியிருக்கேன். ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கல்லாக இருக்கட்டும், கழுதையாக இருக்கட்டும், எருமை கடா, ஒரு மலம், எருது, பிணம், குட்டிச்சுவர், துடைப்பம் இதெல்லாம் கூட எல்லாவற்றுக்குமே உதவும். ஆனால் அந்த உலோபி அப்படிங்கிற அந்த குணம் இருக்கிறவங்க எதுக்குமே உதவ மாட்டாங்க, அவனுக்கு நிகர் அவனே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உலோபி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குண்டான அர்த்தம். ஸோ எல்லாமே பயன்படும் போது அந்த உலோபி அப்படிங்கிற அந்த ஒரு குணம் இருக்கிறனால அவன் எதுக்குமே பயன்பட மாட்டான்னு சொல்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வரியோட, அதாவது பொல்லாத லோபி அப்படிங்கிற இந்த ஒரு வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு மறுபடியும் நமக்கு வீடியோவில் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போது சொல்கிறதா நம்ம சேனலில் போடுற திருப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் நிஜமாகவே இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் திருப்புகழ் படிங்க. இதை நான் ஒவ்வொரு ஆடியோலையுமே சொல்லுவேன். ஸோ ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. நான் போடுற திருப்புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியிற மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு எப்படி சொன்னால் எப்படி புரியுமோ அந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எந்த திருப்புகழ் வேணுமோ அதையும் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ வந்து உங்களுக்கு புரியிற மாதிரி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நாளைக்கு வந்து நம்ம இந்த திருப்புகழோட கண்டினியூட்டி பார்த்துட்டு முடிஞ்சால் கருத்துரையை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நம்ம மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.